ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி. இந்த ராசியின் அதி தேவதை சனீஸ்வர பகவான் பானுமைந்தன். இந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த ராசியில்தான் காலபுருஷனுக்கு 1 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அதி உச்சம் அடைகிறார். குரு பகவான் நீச்சம் பெறுகிறார். ஆக மொத்தத்தில் இந்த மகர ராசியில் பிறப்பவர்கள் சாத்விக குணம் கொண்டவர்களாகவும் துணிச்சலான காரியம் செய்கின்றவர்களாகவும் உழைப்பாளர்களாகவும் உத்தமர்களாகவும் நல்ல எண்ணம் படைத்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த ராசியில் உத்திராடம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் இருக்கின்றன. சந்திர பகவானின் திருவோண நட்சத்திரமும் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரமும் இந்த ராசியில் உள்ளன. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நாடாளு யோகம் பெற்றவர்களாகவும் ஹையர் ரேஞ்சஸ் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியர், கலெக்டர் என்று சொல்ல மிகப்பெரிய ஹையர் போஸ்டிங் நிலைமையில் உள்ளவர்களாக இருக்கின்றார். எனவே இந்த ராசியின் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் இந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுவது மிகவும் காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய இந்த ராசி தான் ஒரு மனிதனுக்கு ஜீவனாம்சத்தை தரக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த ராசிக்கு கடந்த 7 மாத காலங்களில் அஷ்டம சனியின் தாக்கத்தினால் ஏற்றமும் இறக்கமும் மாறி வந்தம் இருந்தன. ஆனால் இந்த வக்கரச்சனி என்று சொல்லக்கூடிய தனவீட்டில் சனீஸ்வர பகவான் ராகு பகவான் உட்கார்ந்துருது உங்களுக்கு சக்கரம் போல் சுழன்று பணயோகத்தை தருவாங்க. இந்த காலகட்டங்களில் இந்த 130 நாட்களுக்குள் இந்த நவம்பர் 27க்குள் உங்கள் வாழ்க்கையில் திடீர் புரட்சியும் திடீர் பணக்கார யோகமும் திடீர் மனமகிழ்வும்படி உங்கள் எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றக்கூடிய கலர்ஃபுல் கனவுகளும் கலர்ஃபுல் நோக்கங்களும் எண்ணிய காலங்களாக நிறைவேறும் காலம் வரும். இந்த காலகட்டங்களில் சாதாரண மனிதனாக இருப்பவர் சக்கரவர்த்தியாக மாறக்கூடிய நேரமும், சாதாரண நிலையில் இருப்பவனுக்கு ஏணிப்படி போன்ற ஏற்றத்தை இறக்கி உயர்ந்த அரசியல் சாசனத்தை சிம்மாசனத்தை பார்க்கக்கூடிய நேரமும் இந்த சனி பகவானும் ராகு பகவானும் கொடுக்குறாங்க. பொதுவாகவே வக்கரச்சனியோடு ராகு சேரும் பொழுது அந்த இடம் 3ஆம் இடம் என்று சொல்லிய இந்த தனவீடாகின்றது இந்த மகர ராசிக்கு. இவர்கள் தனம், பணம், குடும்பம், செல்வாக்கு, வாக்கு சாதுரியத்தில் மிகவும் சாதுரிய யோகம் பெற்று தன்னம்பிக்கை யோகம் பெற்று மிகப்பெரிய யோகம் பெற்றவர்களாக இந்த காலகட்டத்தில் இவர்கள் வளம் வரப்போகிறாங்க. இந்த மகர ராசி குறித்த மகத்துவமான மேதைகள் என்றே நாம் கூறலாம். பொதுவாகவே இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு 3க்கும் பெறக்கூடிய குரு பகவான் 3 மாத காலமாக இப்போ 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண யோகஸ்தானத்தில் மறைந்திருக்கின்றார். அவர் 12க்குரியவர். கெட்டவன் கெட்டினில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கும்போது சுப செலவுகள் நடக்கும். இந்த ஒரு மாத காலங்களுக்கு ஒரு வருட காலங்களுக்குள் உங்களுக்கு சுப செலவுகள் நடக்கும். பொன்னாபரண யோகம் வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும். மண்மனை ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளாகவே ஆடை ஆபரண யோகமும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த 9 மாத காலங்களில் உங்கள் குடும்பத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், பணங்கள் விரயமாகிக் கொண்டே இருக்கும். இது இந்த காலகட்டத்தில் இவருக்கான கிரக பெயர்ச்சி இது. மேலும் இந்த ராசிக்கு 5க்கும் 11 கூடிய சுக்கிர பகவான் யோகாதிபதி லாபாதிபதி 6இல் மறந்து கொண்டு அவரும் 12ஐ பார்க்கும்போது சுப செலவுகளே நடக்கும். இந்த காலகட்டங்களில் புதிய வாகனங்கள் வாங்கலாம். புதிய பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம், பைக், கார் மாற்றக்கூடிய நேரம் ஏற்படும். பழையபடி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். புதிதாக வீடு கட்டலாம். இந்த ஒரு வருட காலத்துக்குள் புதிதாக அடுக்குமாடி வீடு கூட கட்டி திடீரென குடியேறக்கூடிய நேரத்தை இந்த கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு சாதகமாக யோகமாக வேலை செய்கின்றன. உங்களுக்கு 9 என்று சொல்லக்கூடிய சிம்மராசியில் கேது பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு ஆன்மீக யோகத்தை பெருக்க பண்ண போகிறார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் காரைக்குடி அருகிலுள்ள கற்பக விநாயகர் ஆலயம் சென்று அங்குள்ள விநாயகரை மனதார துதிங்க. கற்பகச்சூடரே கணபதியே, கற்பகச்சூடரே கணபதியே என்று நீங்கள் மனதார அப்பன் விநாயகப் பெருமானை வழிபட்டு வாருங்க. பேராவூரணியில் உள்ள திருநீலகண்ட பிள்ளையார் என்று அழைக்கப்படும் நீலகண்ட பிள்ளையார், அது குபேர தன விநாயகராக குடிகொண்டுள்ளார். அவரையும் இந்த மகர ராசிக்காரர்கள் மனதார பிடித்து வழிபட்டு பிடித்து அவர் நம்பிக்கை உள்ள தும்பிக்கை பிடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் கிடப்பது உண்மை. நீங்கள் முடிந்தால் அந்த பிள்ளையாருக்கு பின்பக்கம் உட்கார்ந்து நெய் தீபம் விட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே பரபரத மமதன தானிய சம்ருத்துமே தேகி தாபய ஸ்வாஹா என்று மனதார இந்த மகர ராசிக்காரர்கள் துதிக்கு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை தகரமாய் இருந்த நீங்க தங்கமாய் சொலித்து உலகமெல்லாம் உங்கள் புகழ் பரப்ப போறார் இந்த விநாயகப் பெருமான். மேலும் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானே 4க்கும் 12க்கும் உரியவர் ஆகின்றார். இந்த 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வீடுமனைக்கு அதிபதியாகவும் 12 என்று சொல்லக்கூடிய சுபச்சரவ அதிபதியாக ஆகி உங்கள் வாழ்க்கையில் 11க்குரியவர் ஆகி உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய யோகமாக மாற்ற ஆயத்தமாகிவிட்டார். அந்த 11 கூடிய செவ்வாய் பகவான், 4 கூடிய செவ்வாய் பகவானை அவர் தன்னுடைய 10ஆம் வீட்டில் 9ஆம் வீட்டில் இருந்து 10ஆம் வீட்டில் இருந்து கொண்டு அவர் நான்காவது பார்வையை உங்கள் ராசிக்கு 12 சுப செலவு நடக்கும். உங்கள் காலங்கட்டத்தில் யோகங்கள் விருதியாய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாவது முயற்சிகள் பலிக்கும். நான்காவது பார்க்கும் பொழுது வீடுமனை ஸ்திரசக்தி யோகம். ஆக மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் மகத்துவமான காலம் இந்த ஆகஸ்ட் 30க்குள் நடக்கும் என்பது திண்ணியமான உண்மை. மேலும் புதன் பகவானும் உங்கள் ராசிக்கு 6 9க்குரிய புதன் பகவான் 6ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று 12 பார்க்கும்போது அபூர்வ தனயோகம், திடீர் பணக்கார யோகம் கிடைக்கும், திடீர் புதையல் யோகமும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி கிடைச்சி மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 8க்குரிய 7இல் உட்கார்ந்து வர்ற 8ஆம் அவர் தன்னுடைய 18 17ஆம் தேதி பிறகு ஆகஸ்ட் 15 சூரிய பகவான் 8இல் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய துணிச்சலான காரியங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கக்கூடிய நேரமும், திடீர் புதையல் யோகமும், திடீர் அனாமத்து சொத்து சேரக்கூடிய நேரமும், திடீர் உயிர் சொத்து நேரமும், இன்சூரன்ஸ் பணம் சேரக்கூடிய நேரம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் 30க்குள் மகர ராசிக்குள் பெரிய தனயோகமும் பணயோகமும் கிடைக்க போது உண்மை. இந்த காலகட்டங்களில் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணி கொண்டு வாங்க. அருகிலுள்ள காகத்திற்கு நீங்கள் உங்கள் கைகளால் தயிர் சாதம் கொடுத்து காகத்தை வணங்கி வாருங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்தபர சோதயாத் என்று சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணம் நல்லதாக கிடக்கும். மேலும் சனிக்கிழமை தோறும் வரும் சனி கோரையில் முடிந்தால் சனிக்கிழமை அவசியம் நல்லெண்ணெய் தீபமிட்டு அருகிலுள்ள சனீஸ்வரர் நவக்கிரக ஆலயம் சென்று சங்கடம் தேர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நெறியில் சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார துதித்து வரும்போது சனீஸ்வரபா உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பால்பாக்கியத்தை கொடுத்து இந்த 30 நாட்களுக்குள் 30 தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து நீங்கள் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.